நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அம்மா திராவிட முன்னேற்ற கழக கட்சியின் தலைவர் திரு பசும்பொன் பாண்டியன் அவர்கள். வணக்கம்
வணக்கம்
சார். இன்றைக்கு தமிழக பாஜக கட்சியில பல மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு. குறிப்பா தலைமையே மாற்றப்பட்டிருக்கு. அண்ணாமலை அவர்கள் இனிமே தலைவர் இல்லை, நயினார் நாகேந்திரன் அவர்கள் தான் இனிமே தலைவர் அப்படின்ற ஒரு முடிவானது எடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு மாற்றத்தை பற்றிய உங்களுடைய பார்வை என்ன?
பாஜக கட்சி என்பது தமிழ்நாட்டுக்கு அறிமுகமில்லாத ஒரு கட்சி, தமிழர்களுக்கு தேவையில்லாத கட்சி. அது உயர் ஜாதி ஐயர் பார்ப்பனர்களுக்கான கட்சி, வடநாட்டு கட்சி, இந்திக்காரங்க கட்சி. ஆனால் அதுக்கு யார் தலைவராக வந்தா என்ன ஆக போகுது? தமிழ்நாட்டுக்கு, தமிழ் மொழிக்கு, தமிழ் கலாச்சாரத்திற்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு அந்த கட்சியால் எந்த பயனும் இல்லை. அந்த கட்சி தமிழர்களுக்கான கட்சி அல்ல, தமிழ்நாட்டுக்கான கட்சி அல்ல. ஆகவே நாங்கள் எங்களை போன்ற திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள், பெரியாருடைய தொண்டர்கள், அண்ணாவுடைய சிந்தனையாளர்கள், தமிழ் உணர்வாளர்கள், இதை நாங்கள்லாம் ஒரு பொருட்படுத்தவே இல்லை. ஏன்னு கேட்டா நயினார் நாகேந்திரன் இருந்தாலும் ஒண்ணுதான், தமிழிசை இருந்தாலும் ஒண்ணுதான், இலா கணேசன் இருந்தாலும் ஒண்ணுதான், அண்ணாமலை இருந்தாலும் ஒண்ணுதான்.
ம்.
அந்த கட்சியால் எந்த பயனும் இல்லை. அந்த கட்சியை தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒன்றும் பெரிய அறிமுகமான கட்சியும் இல்லை. அதனால இதை நாங்கள் ஒரு பெரிதாகவும் எடுத்துக்கொள்ளவில்லை. எங்கள் கவனத்திற்கே இது வராத ஒரு நாங்கள் ஒரு சாதாரணமான ஒரு நிகழ்வாக தான் எங்களை போன்றவர்கள் பார்க்கின்றோம்.
சார், இப்போ இந்த தலைமை மாற்றம் வந்து எப்போ அறிவிச்ச பிறகுதான் வந்து இப்போ அதிமுக மற்றும் பாஜகவோட கூட்டணி அப்படின்றத உறுதி பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய வலிமையை வந்து காமிச்சிருக்கிறாரு. அதாவது கட்சி தலைவரை மாத்திராதான் கூட்டணி அப்படின்றத வந்து நிர்பந்தமா பேசுனதுனாலதான் அந்த கூட்டணியை வந்து இப்போ இப்பதான் அறிவிச்சிருக்காங்க. தலைவரை மாற்ற பிறகுதான் அறிவிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அதாவது எடப்பாடி வலிமையை காட்டிட்டான்னு சொல்ல முடியாது.
ம்.
வலிமை இழந்த காரணத்தால் தான் அவருடைய மகன் மிதுன் பழனிசாமி அந்நிய செலவாணி வழக்கில் ஏழரை கோடி ரூபாயில் நம்முடைய எடப்பாடியுடைய பினாமி ராமலிங்கமும் எடப்பாடி மகன் மிதுன் பழனிசாமியும் வசமாக மாட்டிக்கொண்ட காரணத்தால் உன் மகனை சிறைக்கு அனுப்புவா அல்லது எங்களிடம் சரண்டர் ஆகிறாயா என்றுதான் முன்னாள் கேரள சபாநாயகர் முன்னாள் நீதிபதி சதாசிவம் மூலமாக அமித்ஷா கோவைக்கு வந்த பொழுது ஈசா மையத்திலே அதிமுகவுடைய புரோக்கர் எஸ்பி வேலுமணி முன்னாள் அமைச்சர், அவர் தான் இப்போதைக்கு அவங்களுக்கு புரோக்கர்.
ம். ம்.
நேற்று மேடையில் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அதிமுகவுடைய புரோட்டோக்கால் அடிப்படையில் அவைத்தலைவர் தமிழ்மகன் ஹுசேன் எங்கே, அதிமுகவுடைய புரோட்டோக்கால் அடிப்படையில் பொருளாளர் திண்டுக்கல் சீனிவாசன் எங்க, அதிமுக புரோட்டோகால் அடிப்படையில் துணை பொதுச் செயலாளர் நத்தம் விஸ்வநாதன் எங்கே?
ம்.
தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான தலகர்த்தர்கள், அமைப்பு செயலாளர்கள் எங்க? எஸ்பி வேலுமணிக்கு அந்த இடம் எப்படி வந்துச்சு?
ம்.
அவர் தான் புரோக்கர். எடப்பாடி பழனிசாமிக்கும் அமித்ஷாவுக்கும் புரோக்கரா இருந்து சதாசிவம் அவர்கள் சொன்ன தகவலை எஸ்பி வேலுமணி பழனிசாமி கிட்ட பேசி, உங்க மகன் சிறைக்கு போகணுமா, அவங்க மகனும் எடப்பாடி பழனிசாமியை மிரட்டி, அப்பா நீங்க போய் எட அமித்ஷாவை பார்த்து கூட்டணிக்கு ஒத்துக்கலன்னா நான் தற்கொலை பண்ணுவேன் என்கின்ற மிரட்டலுக்கு பின்னாடிதான் டெல்லிக்கு போனாரு. இப்போ ஒரு நாடகத்தை பாஜக அரங்கேற்றுகிறது. என்ன நாடகம்? செங்கோட்டையனை காமிச்சு மிரட்டினாங்க எடப்பாடிய, நீ வந்து சேரலன்னா உன்னை ஒரே நாள்ல பொதுச்செயலாளர் பதவி எடுத்து விட்டுட்டு செங்கோட்டையனை பொதுச்செயலாளர் ஆக்கிட்டு அவைத்தலைவர் சசிகலாவை போட்டுட்டு பொருளாளர் இபிஎஸ் ஒரு நம்ம ஓபிஎஸ் போட்டுட்டு துணை பொதுச்செயலாளர் டிடிவியை போட்டு ரெட்டல் அவங்க தான் சொந்தம்னு சொல்லிட்டு உன்னை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருவேன்.
ம். ம்.
கொடநாடு கொலை வழக்கு இருக்கு, சிபிசிஐடி விசாரணையை நாங்க சிபிஐ விசாரணையை மாத்தி மகனும் சிறையில் இருப்ப நீ சிறையில் இருப்பேன்னு மிரட்டுறதுக்கு பின்னாடி அவர் போய் சரண்டரா இருக்காரே தவிர இதுல என்ன வலிமை இருக்கு? அவங்க ஒரு லாஜிக் பாக்குறாங்க. என்ன பாக்குறாங்க கேட்டா, முதலமைச்சரா வேட்பாளரா எடப்பாடி பழனிசாமி அறிவிச்சா பொதுச்செயலாளர் அதிமுக இருக்காரு, கவுண்டர் பெல்ட் தேவர் பெல்ட்ல நாளைக்கு ஒரு மாதிரியா ஏற்கனவே சசிகலாவை புறங்கு தள்ளிட்டாங்க, டிடிவி இல்ல, ஓபிஎஸ் இல்ல, அந்த பகுதியில் அதிமுக வாக்கு சரிந்திருக்கிறது. ஆகவே பாஜகவுக்கு ஒரு தேவர் சமூகத்தை சேர்ந்த நயினார் நாகேந்திரன் நாங்க தலைவராக போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு நாடகத்துக்காக ஒரு நாடகமாக நாடகத்துல ராஜா வேஷம் போற மாதிரி ராஜா வேஷம் போட்டு நயினார் வந்திருக்காரு.
ம்.
தேவர் வாக்குகளை கவர் பண்றாரு. தேவர் ஒன்றும் ஏமாளி இல்லை முக்குலத்தோர் மக்கள். இதை அண்ணாமலை கிட்டே அவங்க சமரசமா பேசி கொஞ்ச நாளைக்கு நீங்க பொறுமையா இருங்க, தேர்தல் முடிஞ்ச உடனே அதிமுக கட்சியே இருக்காது, நம்ம தான் ஆட்சி அமைப்போம், அப்படி ஆட்சி அமைச்சா குருமூர்த்தி முதலமைச்சர், நீங்க துணை முதல்வர் அப்படின்னு பேசி அவரையும் சரி கட்டி இந்த பக்கத்துல கவுண்டர் பெல்ட் நாங்க சரி கட்டிடுவோம், இந்த பக்கம் வன்னியர் மக்கள் வாக்கு வாங்கிடுவோம், இந்த பக்கம் தேவர் மக்கள் வந்து நயினார் நாகேந்திரனை போட்டு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு ஒரு தவறான கணக்கை பாஜக தமிழகத்துல தொடங்கி இருக்கு.
ம்.
எத்தனை நூற்றாண்டுகளானாலும் எத்தனை யுகமானாலும் எங்களுக்கெல்லாம் ஜென்மத்துல நம்பிக்கை இல்லாதவர்கள். எத்தனை ஜென்மமானாலும் தமிழ்நாட்டுல பாஜக என்கின்ற கட்சி கையும் ஊன்ற முடியாது, கால் ஊன்ற முடியாது. யார் தலைவரா போட்ட என்ன? எடப்பாடி பழனிசாமியை வந்து சரண்டர், முழு சரண்டர், சரணாகதி.
கொத்தடிமை ஆயிட்டார். அதிமுக என்கின்ற மிகப்பெரிய புரட்சி தலைவரால், புரட்சி தலைவராய், புரட்சி தலைவியால் கட்டி காக்கப்பட்ட அந்த மாபெரும் இயக்கத்தை சேல் அக்ரிமெண்ட் போட்டு வித்துட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட அதிமுகவை க்ளோஸ் பண்ணணும்னு சொல்லி பாஜகவுடைய திட்டம், ஆர் எஸ் எஸ் திட்டம். அந்த திட்டத்திற்கு உடந்தையாக துரோகத்தனமாக இரட்டலையை அதிமுகவை கொண்டு போய் அமித்ஷா காலடியில் வைத்த ஒரு கோழைதான் எடப்பாடி பழனிசாமியை தவிர, அவர் பெரிய வீராதி வீரர் மாதிரி பேசிக்கலாமே தவிர நிகழ்வுகள் அப்படித்தான் காட்டுகிறது. நாளை எதிர்கால வரலாறு எடப்பாடியை துரோகி என்றுதான் சித்தரிக்கும்.
இப்போ அண்ணாமலை அவர்களுடைய மாற்றம் அப்படின்றது இன்னும் பத்து மாதங்கள் தான் தேர்தல் இருக்கும் பொழுது ஒரு கட்சியின் தலைவரை மாற்றிருக்காங்க அப்படின்றது பாஜகவுக்கு சாதகமா அமையுமா, இல்ல அண்ணாமலை அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஃபாலோயர்ஸ் வந்து அந்த வாக்கு சதவீதத்தை குறைச்சிருவாங்க அப்படின்ற செய்திகள்லாம் வருது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அண்ணாமலைய இல்லைன்றதை காமித்து அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள் பாஜகவை முடிச்சிருவாங்க கதையை. அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள் பாஜகவை குழி தோண்டிடுவான். நீங்க அண்ணாமலை இருந்திருந்தா இப்படி நடக்குமா, ஆனா மீண்டும் அண்ணாமலை தான் வரணும் அப்படின்ற மாதிரி காமிப்பதற்காக அண்ணாமலை ஆட்கள் பாஜகவுக்கு குழி தோண்ட ஆரம்பிச்சிருவாங்க.
ம். ம்.
இன்னையிலிருந்து இன்னையிலிருந்து குழி தோண்டும் படலம் தான் அண்ணாமலையின் ஆதரவாளர்கள். அதே போன்று
அதான் சார், அதுல பாஜக விழுமா அப்படின்றது தானே.
பாஜக ஏற்கனவே ஒண்ணுமே இல்லைங்க. நீ அண்ணாமலையும் குழி தோண்டுனா கட்சியே இருக்காது. குழி தோண்டி புதைக்க வேண்டியதான் தமிழ்நாட்டுல பாஜகவை.
ஓகே. ஆ.
அந்த கட்சியே ஏற்கனவே இல்லை. அதனால நயினார் நாகேந்திரன் வந்து ஒன்றும் பெரிய தீவிரமா, அவர் ஏற்கனவே அதிமுக இருந்து ஒரு அந்த கட்சிக்கு பாருங்க, யாராவது ஒரு ஆர் எஸ் எஸ்ல இருந்து வந்தவன், பிஜேபியில இருந்து வந்தவன தலைவராக போட முடியுதா? ஒரு அண்ணாவின் பெயரை தாங்கிய திராவிட இயக்கத்தில் வந்தாலதான் பாஜக தலைவர். அவர் எப்படி பாஜக கட்சி ஒரு பிராமின் கட்சி, ஒரு டெல்லி கட்சி, இந்திக்காரன் கட்சி, அந்த கட்சிக்கு போய் நயினார் நாகேந்திரன் சரியா வருமா?
ம். ம்.
வராது. அப்ப அண்ணாமலை ஆதரவாளர் என்ன பண்ண போறான்? நயினார் நாகேந்திரன் போட்டனாலதான் அண்ணாமலை வாங்கின வாக்கு சதவீதம் குறைந்தது அப்படின்னு நயினார் நாகேந்திரன் குழி பறிக்கிற மாதிரி பாஜக குழி பறிக்கிற வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம்.
அதே போன்று இங்க ஓபிஎஸ், சின்னம்மா, டிடிவி எங்களை போன்றவர்கள் எல்லாம் இரட்டை இலைக்கு இந்த தடவை ஓட்டு போட மாட்டான். தாமரை மலரப்போகுது, இரட்டலை கருக போகுது.
ம். ஓகே.
அம்மாவால் புரட்சி தலைவரால் கட்டி காக்கப்பட்ட இரட்டலையை கருக வைத்து ஒட்டுண்ணியாக உரிந்து அங்கே தாமரை மலர்வதை அதிமுக உண்மையான ஒன்றரை கோடி தொண்டனை ஏற்றுக்கொள்ள மாட்டான். எடப்பாடி கூட ஜால்ரா அடிக்கிற ஜாடிக்கேத்த மூடிகள், முன்னாள் அமைச்சர்கள், ஊழல் பெருவழிகள், மாவட்ட செயலாளர் தவிர ஒரு லேடியா மோடியான்னு கேட்ட புரட்சி தலைவர் ஒரு தொண்டை இந்த முறை எடப்பாடி ஓட்டு போட மாட்டான்.
அதான் சார் இப்ப பா-
ஏன்னா பிஜேபி நீ கூட்டணி வைத்த காரணத்தினால நாங்க அண்ணா திமுகவை தோற்கடிப்போம் ஓ அதிமுக தொண்டர் நேற்றைக்கே சபதம் எடுத்துட்டான்.
ம்.
என்னைக்கு அமித்ஷா காலையில நேற்று போய் விழுந்தாரோ அன்றைக்கு அதிமுக தொண்டை வீரமான தொண்டை, மானமுள்ள தொண்டை, ரோசமுள்ள தொண்டை முடிவு எடுத்துட்டான்.
ஓகே.
அதனால அந்த பக்கம் அண்ணாமலை பாஜகவுக்கு குளிபறிக்க போறாரு, இந்த பக்கம் ஓபிஎஸ் டிடிவி சின்னம்மா அதிமுக தொண்டை குளிபறிக்க போறான். ஆக மொத்தம் இன்னையில இருந்து எழுதி வச்சுக்கிறோங்க, எப்ப தேர்தல் நடந்தாலும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு முப்பதாயிரம் ஓட்டு விழுந்துருச்சு.
ஓகே.
இப்ப எல்லா தொகுதியிலும் விழுந்துருச்சு. ஒண்ணுல இருந்து தான் அந்த கூட்டணி ஆரம்பிக்கணும், அமித்ஷா கூட்டணி.
ம்.
அவங்களுக்கு ஒவ்வொரு தொகுதியும் இப்ப முப்பதாயிரம் ஓட்டு இஸ்லாமியர், கிறிஸ்தவர், பட்டேல் சாதி மக்கள், மதச்சார்பற்றுடைய வாக்கு வங்கியில பணம் போட்டது மாதிரி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி திமுக கூட்டணி முப்பதாயிரம் ஓட்டு போட்டாச்சு. இனிமே ஒண்ணுல இருந்து ஆரம்பிக்க வேண்டியதுதான் எடப்பாடி கோஷ்டி வேலை. என்னைக்கு ஆரம்பிச்சு முப்பதாயிரம் ஓட்டை பிடிக்க? அதனால முப்பதாயிரம் ஓட்டு நேற்றைக்கே விழுந்து விட்டது திமுக அணிக்கு.
இப்ப பாஜக ஓகே. இப்போ இந்த பாஜக மற்றும் ஓகே
மிகப்பெரிய வெற்றியை திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெறும், அதுல மாற்றம் இல்லை.
பாஜக மற்றும் அதிமுகவோட கூட்டணியை வந்து எதிர்கட்சிகள், அதாவது திமுகவுல இருந்து சரி, குறிப்பா இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுமே விமர்சனம் செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த வகையில முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் விமர்சனம் பண்ணியிருந்தாரு. ஒட்டுமொத்தமாக அதிமுக கட்சியை வந்து அடகு வச்சிட்டாரு அப்படின்ற மாதிரியான விஷயத்த சொல்லியிருந்தாரு. இதுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதில் கொடுத்திருக்கிறாரு. நீங்க முல்லை பெரியாரா இருக்கட்டும், இல்லைன்னா கர்நாடகால வந்து நீங்க வந்து இந்த மாதிரி கட்சியை வந்து அடகு வச்சீங்கல்ல, அதை போய் பாருங்க, ஒரு இரண்டு ரைடுகளுக்கே வந்து திமுகவினுடைய நிலை இப்படி இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயத்த சொல்லியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க சார்? ரெண்டு ரைடுன்னு சொல்லி இப்ப நடந்த இடி ரைடை வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு.
இடி ரைட்ல செந்தில் பாலாஜி ரெண்டு ஆண்டுகள் சிறையில் இருந்தாரு. எதற்காக அஞ்சினாரா? திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த அளவில் சோதனைகளுக்கோ ஆட்சி கலைப்புக்கோ அஞ்சாத இயக்கம்.
ம்.
இரண்டு முறை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கலைக்கப்பட்டது. இந்திரா காந்தி அம்மையாருடைய காலத்துல நெருக்கடிகளை எதிர்த்த இந்தியாவில் ஒரே இயக்கம் திமுக தான். அதே போன்று திரும்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ஆட்சி கலைக்கப்பட்டது. ஜனநாயகத்திற்காக ஆட்சியை விலை கொடுத்த இயக்கம். அதனால கர்நாடகத்திலே எங்கேயும் போய் திமுக அடகு வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸ்டாலின் அவர்கள் தப்பா சொல்லிட்டாங்க. அண்ணா திமுக எடப்பாடி கொண்டு போய் அடமானம் வைக்கல, விற்பனை பத்திரம் போட்டிருக்காரு, சேல் அக்ரிமெண்ட் போட்டாரு.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணா திமுகவை டேக் ஓவர் பண்ணிடுவாங்க பாஜக.
இப்போ அண்ணாமலை
அதனால நம்முடைய முதல்வர் தவறா சொல்வார், அடகு வச்சுட்டாங்க, அடகு நாடு திருப்பிடலாம், சேல் அக்ரிமெண்ட் விற்பனை பத்திரத்தை கையெழுத்து போட்டு வந்துட்டார் எடப்பாடி.
ம்.
ஆனா தொண்டை விடவே மாட்டோம், மூன்றரை கோடி தொண்டனும் அண்ணா திமுகவை மீட்போம். ஆனா உரிமை மீட்கக்கூடிய இயக்கம் திமுக தான்.
உரிமைக்காக ஆட்சியை இழந்த இயக்கம் திமுக. அண்ணா அவர்கள் சொன்னது மாதிரி இடுப்புல கட்டிருக்கிற வேஷ்டி கொள்கை, மேல போட்டிருக்கிற துண்டு தான் பதவி. திமுகவுக்கு மேல போட்டிருக்கிற துண்டு தேவையில்லை, நாங்கள் இடுப்புல கட்டிருக்கிற வேஷ்டி கொள்கை என்று சொல்லக்கூடிய இயக்கம் திமுக. ஆனா எடப்பாடி மல்லாக்கா படுத்துக் கொண்டு எச்சில் துப்புகிறார், கண்ணாடி மாலையிலிருந்து கல்லெறிகிறார்.
அண்ணாமலை அவர்களுடைய இந்த மாற்றத்திற்கு அண்ணாமலை அவர்கள் வந்து இனிமேதான் நான் வந்து சிக்ஸர் அடிக்க போறேன், ஆஹ் எனக்கு வந்து தலைவர் பதவி அப்படின்ற ஒரு இது இல்லாம இப்ப நான் சுதந்திரமா செயல்பட போறேன், குறிப்பா திமுகவை எதிர்த்து இப்போ என்னுடைய விமர்சனங்களை இன்னுமே ஸ்ட்ராங்கா வைக்கிறதுக்கான ஒரு வழிவகையா இது இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருடைய அந்த ஒரு கூற்றுக்கு உங்களுடைய பார்வை என்ன?
அண்ணாமலை வந்து பெரிய புழுகன், எந்த ஆதாரம் இல்லாம பேசக்கூடிய ஒரு பித்தலாட்ட பேர்வழி என்பது அனைவருக்கும் தெரியும்.
ம்.
கடந்த காலத்துல திமுக அமைச்சர்கள் மேல ஃபைல்ஸ் ஒன் ஃபைல்ஸ் டூன்னு கொடுத்தாரு. நாங்க கூட அசந்து போனோம்.
ம்.
போலீஸ்காரர் கொஞ்சம் நல்லா தான் வேலை பார்ப்பாரு போலுக்க, கண்டுபிடிச்சிட்டாருன்னு நினைச்சேன் எங்களை மாதிரி ஆள்லாம்.
ம்.
பார்த்தா ஒவ்வொரு திமுக அமைச்சர்களும் அவங்க வேட்பாளராக சட்டமன்றத்தில் போட்டியிடும் போது அவங்க சொத்து மதிப்பு கொடுத்துருந்தாங்க. அது நெட்ல எடுத்து அதை வந்து ஃபைல்ஸ் டூல்ஸ் கொடுத்த ஒரு பெரிய போர்ஜரி பெருவழி.
ம். ம்.
என்ன அவர் கட்டின அந்த வாட்சிக்கு இன்னைக்கு வரைக்கும் பில்லு வரல. சவுக்கால் அடிச்சாரு. பொள்ளாச்சி நடந்த சம்பவத்துக்கு சவுக்கால் அடிக்க வேண்டியதானே? அதுக்கு பின்னாடி எத்தனையோ சம்பவங்கள் நடந்திருக்கு, சவுக்கால் அடிக்கல. செருப்பு போட மாட்டாரு, ஷூ போடுவாரு. நான் குழம்பு சாப்பாடு சாப்பிட மாட்டேன்னுவாரு. ஆனா நான் குழம்புனா எந்த குழம்புன்னு சொன்னேன், அதனால மட்டன் குழம்பு சாப்பிடுறேன்னு சொல்லக்கூடிய ஆளு. அதனால அவரெல்லாம் போற போக்குல திராவிட முன்னேற்ற கழகம் தூசி மாதிரி அண்ணாமலையெல்லாம் திமுகவுக்கு ராஜாஜியை, பக்தவச்சலத்தை, காமராஜரை, இந்திரா காந்தியை, ஜவஹர்லால் நேருவை சந்தித்த இயக்கம் திமுக. அண்ணாமலை திமுகக்கெல்லாம் போற போக்குல ஆடி காற்றில் ஒட்டக்கூடிய ஒரு தூசி மாதிரி. அதெல்லாம் அண்ணாமலையுடைய சவால்கள், அண்ணாமலையுடைய பிதற்றல்கள், குழப்பம், போர்ச்செடி வேலையெல்லாம் திராவிட முன்னேற்ற கழக மத்தியில எடுபடாது. அந்த சலசலப்புக்கெல்லாம் திமுக துளியும் பயப்படாது. ரெண்டாவது அண்ணாமலையெல்லாம் ஒரு பொருட்டாவே திமுக கண்டுகொள்ளாது.
இப்போ டிஎம்கே ஃபைல்ஸ்ன்னு சொல்றதா இருக்கட்டும், அதே மாதிரி ஊழல் கட்சி இப்படி எல்லாம் சொல்றாங்க, பல விதமான அதுக்கான கேசஸையும் வந்து குறிப்பிடுறாங்க எதிர்கட்சிகள். ஆனாலும் பெரிய அளவுல நடவடிக்கை எடுக்கல அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. அப்போ விஜய் அவர்கள் குறிப்பிடுறாரு, திமுகவும் பாஜகவும் மறைமுகமாக கூட்டணி இருக்கு அப்படின்றது உண்மைதானே அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கையில குறிப்பிட்டிருக்கிறாரு. ஆஹ் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்னா கூட்டணியில இருக்கிறாங்க, மறைமுகமான கூட்டணி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு தவெக கட்சியை தலைவர் விஜய். அதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன சார்?
ஜோசப் விஜயா, நான் என்ன சொல்றேன், ஜோசப் விஜய் வந்து ஆதாரம் இருந்தா அவர் நீதிமன்றத்துல போய் வழக்கு தொடுக்க முடியாத கவர்னரை பார்த்து வழக்கு தொடுக்குவதற்கு மனு கொடுக்கலாம்ல ஜோசப் விஜய். இல்ல அவர் வந்து திமுக அரசு மேல ஊழல் குற்றச்சாட்டு சொல்றவரு வழிமுறை, சட்ட வழிமுறை இருக்கலையா அவர் போல.
அவர் கவர்னரை பார்த்து திமுக அரசு மேல அமைச்சர் மேல ஆதாரப்பூர்வமான ஊழல் பட்டியல் கொடுக்கலாம்.
அவர் ஊழலுன்றதை தாண்டி இப்ப பாஜகவும் திமுகவும் ம்.
நான் நீதிமன்றத்துல வழக்கு போடுவதற்கு அனுமதி கேட்கலாம்.
இப்ப ஊழல் தாண்டி திமுகவும் பாஜகவும் கூட்டணியில இருக்காங்கன்னு சொல்றாரு இல்லையா சார்?
நான் என்ன சொல்றேன், இவரு
அப்போ அந்த மறைமுக கூட்டணியை பத்தி ம்.
அது லாஜிக் ஒத்துக்கிற முடியுமா? யாராவது ஒத்துக்குருவாங்களா?
ம்.
யாராவது ஒரு அதாவது பைத்தியம் தான் இந்த பேச்சை பேசுவானே தவிர நல்ல மனநிலையில் இருக்கிற யாராவது பேசுவானா?
ம்.
சித்தாந்த ரீதியாக திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுதான் இந்தியாவிலேயே பாஜகவை வீழ்த்துகிற இயக்கம். சித்தாந்த ரீதியாக ஆர் எஸ் எஸ் வீழ்த்துகிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தான். இந்தியாவிலே திராவிட மாடல் முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் தான் இன்றைக்கு மாநில உரிமைகளை நிலைநாட்டுகின்ற முதலமைச்சர். தொகுதிகளை, நாடாளுமன்ற தொகுதிகளை குறைக்கிறேன் என்று சொன்னவுடன் இந்தியாவிலே உரிமை குரல் எழுப்பி தென் மாநில முதலமைச்சர்களை சென்னைக்கு வரவழைத்து டெல்லி சர்க்காருக்கு எச்சரிக்கை விடுத்த மாநில உரிமைகளின் போராளி நம்முடைய ஸ்டாலின்.
ஓகே சார், இப்போ இந்த கூட்டணியில
இந்தியாவிலே நூற்றுக்கு நூறு பாஜகவுடைய காவி சித்தாந்தத்தை எதிர்த்து வெற்றி பெற்ற நாடு தமிழ்நாடு. வெற்றி பெற்ற முதல்வர் நம்முடைய மாண்புமிகு ஸ்டாலின். ஒரு கவுன்சிலர் தேர்தலில் கூட பாஜக எதிர்த்து விஜய் வெற்றி பெற முடியுமா? விஜய் என்பவர் பாஜக பெற்றெடுத்த பாசிசம் பெற்றெடுத்த குழந்தை. நாக்பூர் ஆர் எஸ் எஸ் தலைமை என்ன எழுதி கொடுக்குதோ அதை பேசுகின்ற ஒரு குழந்தை, வாந்தி எடுக்கிறவர். அவன் என்ன எழுதி கொடுக்குறான் ஆர் எஸ் எஸ் தலைமை, நாக்பூர் தலைமை, அதை வாந்தி எடுக்கிற ஒரு ஆள் தான் ஜோசப் விஜய். அதனால அவர்லாம் அரசியல் களத்துக்கு வந்து ஒன்றும் பெரிய ஜொலிக்க முடியாது, அவர் ஒன்றும் பெருசா சாதிக்கவும் முடியாது. அவருக்கு பாஜக திமுக கூட்டணி இருக்குன்னு சொன்னா ஏன் இவர் வந்து கவர்னரை பார்த்து உச்ச நீதிமன்றம் உயர்நீதிமன்றம் போய் திமுக அரசு மேல வழக்கு தொடுக்கலாம்ல, போராடலாம்ல, மக்களை சந்திக்கலாம்ல, மக்கள் மத்தியில போராடுங்க, போராட்டத்துக்கு வாங்க, திமுக ஊழலை சொல்லுங்க, பொதுக்கூட்டம் போடுங்க, மக்களை சந்திங்க.
ம். சார் இப்போ வந்து ம்.
உங்களுக்கு எதுக்கு பொய் பாதுகாப்பு கொடுத்தா வீட்டுக்குள்ள இருக்கிறவருக்கு டெல்லி சர்க்கார்? டெல்லி சர்க்கார் பி நம்முடைய நடிகர் விஜய்க்கு எதுக்கு பாதுகாப்பு கொடுக்குறான்? அவன் ஆளு நீங்க நீங்க அவன் தயார் பண்ண ஆளு. முப்பத்தி ரெண்டு அமைப்பு இருக்கு ஆர் எஸ் எஸ் கீழே. அதுல முப்பத்தி மூணாவது அமைப்பு தான் தவெக. ஆர் எஸ் எஸ் கீழே இருக்கக்கூடிய முப்பத்தி ரெண்டு அமைப்பில் முப்பத்தி மூணாவது அமைப்பு தவெக, முப்பத்தி நாலு நாம் தமிழர் கட்சி.
இப்போ அண்ணாமலை அவர்கள் பாஜக கட்சியில தலைவர்ல இருந்து மாற்றப்பட்டிருக்கிறாரு.
இதான்
அதுல கொஞ்சம் வாக்குகள் சரியும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ பாஜக மற்றும் அதிமுக கூட்டணி பிடிக்காத தொண்டர்கள், அதிமுக தொண்டர்களும் அதிமுக ஓட்டு போட மாட்டாங்க. இப்படி இந்த ஒரு கூட்டணியில வந்து வாக்குகள் வந்து குறையும், அந்த வாக்குகள் எல்லாமே நாம் தமிழர் கட்சிக்கும் தாவேக்காவுக்கும் போகும் அப்படின்னு சொல்றாங்களே, அது எப்படி பாக்குறீங்க சார்? தாவேக்காவுக்கும் நாம் தமிழருக்கும் போகும்னு சொல்றத.
ரெண்டு பேருக்கும் போக மாட்டாங்க. திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு வருவாங்க.
ஓகே.
எல்லாமே திக திமுக இருந்து வந்தவங்க தான்.
ம்.
இன்னைக்கு நடக்கிற போர் ரெண்டே போர் தான். காவி சித்தாந்தமா திராவிட சித்தாந்தமா, ஆர் எஸ் எஸ் திராவிட இயக்கமா, மோடியா பெரியார் மன்னா, சாவார்காரா அண்ணா சித்தாந்தமா, இதுதான்.
ம். ம்.
அப்படி அந்த சித்தாந்த ரீதியா பார்க்கும்போது பாஜக ஆர் எஸ் எஸ் பெற்ற குழந்தைகள் தான் நாம் தமிழர் கட்சியும் தாவேக்காவும். நாம் எங்கிருந்து வந்தோம்? புரட்சி தலைவர் இருந்த இடம் எது? புரட்சி தலைவி இருந்த இடம் எந்த இடம்? திராவிட முன்னேற்ற கழகம். தாய் வீடு எது? என்னதான் குடும்பத்துல சண்டை போட்டு வெளியே வந்திருந்தாலும் தாய் வீட்டுக்கு எப்படினாலும் போய் தான் தீரணும்.
ம்.
திராவிட இயக்கத்தின் தாய் வீடு திமுக கழகம். எம்ஜிஆர் வளர்ந்த இயக்கம் திமுக, புரட்சி தலைவி வளர்ந்த இயக்கம் திமுக. லேடியா மோடியான்னு கேட்ட ஒரு புரட்சி தலைவி, அவன் தொண்டை எப்படி தாவேக்காக்கு போடுவான்? பாஜக பெற்ற குழந்தை. அதனால திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி எதிர்பார்க்காத வெற்றியை, மிகப்பெரிய வெற்றியை, வரலாறு காணாத வெற்றியை. நீங்க நூத்தி எண்பத்தி நாலு சீட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல பிடிச்சோம். இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெறும். எடப்பாடி தலைமையிலான அமித்ஷா அண்ணா திமுகவா, அமித்ஷா திமுகவா, அந்த கூட்டணியும் காவி பாஜக கூட்டணியும் நாடு முழுவதும் படுதோல்வியை சந்திக்கும். இந்தியாவுக்கு இது வரலாற்று திருப்புமுனையாக அமையும்.
ஓகே சார், இப்போ இந்த என்டிஏ கூட்டணி அப்படின்ற அந்த அதிமுக பாஜக இப்ப பாமகவும் வரப்போகுது அப்படின்ற மாதிரியான செய்திகள் தான் இருக்கு. தேமுதிகவும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல எந்த அளவுக்கு ஒரு டஃபா கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லுங்க.
தேமுதிக இன்றைய நிலை வரைக்கும் எடப்பாடியை நம்ப தயாரா இல்லை.
ம்.
திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியோடு பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. பாமக ரெண்டாக உடைந்து விட்டது. அன்புமணி ராமதாஸ் மோடியை தலைவர் என்கிறார். ஐயா ராமதாஸ் சமூக நீதியின் போராளி. ஆகவே இந்த நேரத்தில் வரலாற்றில் நாம் தவறு செய்யக்கூடாது, திமுகவை ஆதரிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இருக்கிறார். ஆகவே என்டிஏ கூட்டணி சிதறு தேங்காயாக மாறும்.
ம்.
என்டிஏ கூட்டணி தேர்தலுக்கு முன்பாக சில்லு சில்லா தேங்காய் சில்லு மாதிரி உடையும். திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி கொள்கை கூட்டணியாக வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்படக்கூடிய வெற்றியை திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி பெறும்.
ஓகே சார், தமிழகத்தினுடைய இன்றைய அரசியல் நிலவரங்கள் குறித்து பல விஷயங்களை எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க நன்றி.
நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.